ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டா. தாங்கிடும் பெலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பெலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம். கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள். கெம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடு திரும்பி வருவான். விதை, வித்து, கோதுமை மணி போன்ற வார்த்தைகள் வேதாகமத்தில் ஆழ்ந்த பொருள் கொண்டவை. விதை முளைப்பதோடு அதன் கடமை தீர்ந்து விடுவதில்லை. அனைத்து சவால்களையும் சந்திக்க வேண்டும். சூழலுக்கேற்றாற்போல் கொஞ்சம் மண்ணுக்குள் வாழவிருந்து பின்னர் முளைவிட்டு பின்னர் தேங்கி அப்புறம் ஓங்கி என இயற்கையின் பல கட்டங்களை காண்கிறது விதை. தன்னை ஒரு விதையாக, தானிய மணியாக மனிதர்கள் அரிதாகவே உணர்கிறார்கள். அப்படி உணர்ந்து கொள்ளும் போது பூமியும் காற்றும் நீரும் உயிரினங்களுடன் உள்ள உறவும் முற்றிலும் வேறு விதமாக இருக்கும். விதையை விதைப்பது வேண்டுமானால் நாமாக இருக்கலாம். ஆனால் அதற்கான பலனை முடிவு செய்து நாம் மட்டுமல்ல, வாழ்வு நமது உடலையும் அறிவையும் கடந்து விரிந்து கிடைக்கும் மர்மம். அதை வாழ்வது மட்டுமே நம்மை நமது எல்லை தாண்டி எடுத்து செல்லும். விதை இறந்தால் மரம் பிறக்கும், மலர் மலரும், மனம் பரவும், பிரபஞ்சத்தில் புதிய மனத்தை சேர்க்கும். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை தரும் என்கிறார் இயேசு. மனித வாழ்க்கை முறையை விவரிக்கும் சிறந்த சொற்றொடர் இது. விதையின் பாதையில் மனிதர்கள் பயணம் செய்ய வேண்டும். விதையின் பாதை மிகவும் கடினமானது, வலி நிறைந்தது, துயரம் நிறைந்தது. விதை மூன்று படிநிலைகளை கடந்து சென்றாக வேண்டும். முதலில் விதை மண்ணில் விழ வேண்டும். இரண்டாவது விதை மண்ணில் மடிய வேண்டும். மூன்றாவது விளைச்சலை அளிக்க வேண்டும். மிகுந்த விளைச்சலை தருவது பிறருக்காக அடுத்தவரை உண்பித்தல், அடுத்தவருக்கு ஊட்டுதல். ஒரு கோதுமை மணி மண்ணில் விதைக்கும் போது அது தன்னை அழித்துக் கொண்டு ஒரு செடியாக புது உருவம் பெறுகிறது. அதன் கதிர்களிலிருந்து பல நூறு கோதுமை மணிகள் உருவாகி பிறரது பசியை தீர்க்கின்றன. உணவாக மாறி மற்றவரை வாழ்விப்பதும், விதையாக மாறி தன் இனத்தை பெருக்குவதும் விதையின் பயணம். விதையின் பாதையில் பயணிப்போம், வாழ்வை மலர செய்து அக்களிப்போம்.
ஒரு விவசாயி விதைக்க சென்றார். அவர் தூவிய சில விதைகள் பாதையோரத்தில் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை கொத்தி தின்றன. வேறு சில விதைகள் மண் அதிகமில்லாத பாறை நிலத்தில் விழுந்தன. அவை உடனே முளைத்த போதிலும் மண் ஆழமாக இல்லாததால் அவற்றால் வேர் பிடிக்க முடியவில்லை. அதனால் வெயில் வந்தபோது அவை வாடி வதங்கி காய்ந்து போயின. இன்னும் சில விதைகள் முட்செடிகள் நிறைந்த நிலத்தில் விழுந்தன. ஆனால் அந்த முட்செடிகள் பெரிதாக வளர்ந்து அவற்றை நெருக்கி போட்டன. அவர் தூவிய மற்ற விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்து விளைச்சல் தரத் தொடங்கின. அவற்றில் சில நூறு மடங்காகவும் வேறு சில அறுபது மடங்காகவும் இன்னும் சில முப்பது மடங்காகவும் பலன் தந்தன. நான் கூறிய உவமையை காதுள்ளவன் கவனித்து கேட்கட்டும் என்று சொன்னவர் சற்று இளவ இடைவெளி விட்டு அந்த கதைக்கான உள்ளர்த்தத்தையும் எடுத்துரைத்தார். பாதையோர நிலத்தை போல் இருப்பவர் பரலோக தந்தையின் அரசாங்கத்தை பற்றிய இறை செய்தியை கேட்டும் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் பொல்லாதவன் வந்து அவனுடைய மனதில் விதைக்கப்பட்டவற்றை கவர்ந்து சென்று விடுகிறான். பாறைகளின் மேல் விழுந்த விதைகள் இறை வார்த்தையை கேட்டு மனதில் அவற்றை ஆழமாக பதிய வைத்துக் கொள்வதில்லை. முட்பிதருக்கு இடையில் விழுந்த விதை யாரை குறிக்கிறது? அதை இறை வார்த்தைகளை கேட்டும் இவ்வுலக வாழ்வின் மீது பணத்தின் மீதும் கொண்ட ஆசையால் அவ்வார்த்தைகளை தன்னுள் இருத்தி வைத்து அவற்றின்படி நடக்காதவனை குறிக்கிறது.
எனவே இறைவார்த்தை அவன் வாழ்வில் பயன் விளைவிப்பதில்லை. நல்ல நிலத்தில் விழுந்த விதை யாரை குறிக்கிறது? அவ்விதை இறை வார்த்தைகளை கேட்டு புரிந்து கொள்ளும் மனிதனை குறிக்கிறது. அத்தகைய மனிதன் வளர்ந்து சில சமயம் நூறு மடங்கும், சில சமயம் அறுபது மடங்கும், சில சமயம் முப்பது மடங்கும் பலன் தருகிறான் என்று விளக்கினார்.
இவ்வாறு விதைப்பவரை கடவுளாகிய பரலோக தந்தையாகவும் அவர் தரும் வார்த்தைகளை விதைகளாகவும் அவற்றை ஏந்திக் கொள்ளும் நிலமாக மனிதர்களையும் இறைவார்த்தையின்படி வாழும் வாழ்க்கையை விளைச்சலாகவும் இயேசு இந்த உவமை கதையின் வழியாக சுட்டி காட்டினார். ஆமேன். இந்த வார்த்தையின் மூலம் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise God.